நம்ம கோவில் யூடியூப் சேனலில் இருக்கக்கூடிய ஆஸ்தீக பக்தர்களுக்கெல்லாம் இன்று நாம் காண இருக்கக்கூடிய தலமானது செய்யாறு மாவட்டம் கொரக்கை கிராமத்தில் எழுந்தருள் இருக்கக்கூடிய ஸ்ரீ வரதராஜ சுவாமி ஆலயம். வரக்கூடிய அற்புதமான ஸ்தலம் இது. பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராய் வரதராஜ பெருமாளாய் வரம் பாலிக்கக்கூடிய அற்புதமான ஸ்தலம். கொரக்கைன்ற கிராமத்தில் பெருமாள் திருக்கோவில் கண்டருளியார். மிகவும் பழமையான ஸ்தலம் இது. இக்கோவில் மகா சம்பிரோஷணைக்காக தயாராக இருக்கிறது. பெருமாளுடைய விசேஷமான முன்மண்டபம் அற்புதமான முறையிலே அமைந்திருக்கிறது. பரமபத வாயில்னு சொல்லக்கூடிய வைகுண்ட துவாரம் பெருமாள் ரங்கநாயகி ஸ்ரீபூ சமேத ரங்கநாத பெருமாளா திருக்காட்சி தருகிறார். இதே மாதிரி இந்த பக்கத்தில் ரொம்ப விசேஷமான ஸ்தலமானது கருடனுடைய ஸ்தலமானது அமைஞ்சிருக்கு. அற்புதமான கருடனுடைய விமானம், அதை ஒட்டி அற்புதமான பிராகாரங்கள், பெருமாளுடைய ஆராதனைக்கான திருக்கிணறு, பெருமாள் திருவாராதனம் செய்யக்கூடிய அற்புதமான திருவாராதனத்துக்கு உதவக்கூடிய திருக்கிணறு இந்த பக்கத்தில் இருக்குது. இதே மாதிரி சுவாமி பார்த்தசாரதி தீர்த்தோபசாரம் விசேஷமான மண்டபத்தோடு அமைஞ்சிருக்கக்கூடிய ஆலயம். இரண்டு புறங்களும் துவாரபாலகரோடு அற்புதமான மண்டபம், என்னளாவிய அழகிய ஓவியங்கள் நிறைஞ்சு இருக்கக்கூடிய அற்புதமான மண்டபம் இது. ஒரு போதுமான முறையில் இந்த மண்டபமானது அமைஞ்சிருக்கு. பெருமானுடைய ஆலயம் கிழக்கு நோக்கிய தலம் இது. அற்புதமான மூர்த்தி ஸ்ரீபூ சமேத வரதராஜ சுவாமி ஆலயம். அற்புதமான மண்டபங்கள், மண்டபத்தில் ஆழ்வார் ஆச்சாரியர்களுடைய அற்புதமான சுதை சிற்பங்களை பார்க்கலாம். இந்த பக்கத்தில் பன்னிரெண்டு ஆழ்வார்களும், இந்த பக்கத்தில் வைணவ ஆச்சாரிய பெருமக்களும், இந்த பக்கத்தில் அற்புதமான மண்டபம். மைய மண்டபத்தில் நான்கு பக்கத்துலேயும் அற்புதமான யாழி தூள்களோடு சிறப்பான முறையில் அமைஞ்சிருக்கு. சம்பிரோக்ஷணைக்கு விசேஷமான முறையில் நடைபெற இருக்கிறது. அதே மாதிரி இந்த பக்கத்தில் கருடாழ்வாரோட சன்னதி, மேலே வைகானச ஆச்சாரிய புருஷரான பிருகு, அத்ரி, மரீஷி, காஷ்யபர்களோட அற்புதமான விகனசாச்சாரிய மூர்த்தி. இந்த பக்கத்தில் அற்புதமான கருடாழ்வார் சன்னதி. நான்கு பக்கமும் விசேஷமான மண்டபங்களோட மையத்தில் ஸ்ரீபூ சமேத வரதராஜ சுவாமியோடைய கருவறை இரண்டு பக்கத்தில் துவாரபாரகளோடு இந்த ரெண்டு பக்கத்துலேயும் விசேஷமான கஜேந்திர வரதன் சொல்லக்கூடிய அற்புதமான ஆதி மூலமே என்று அழைத்து பெருமாள் ரட்சணை பண்ணக்கூடிய ரெண்டு யானைகள் திக்கஜங்கள் அற்புதமாக இருக்கக்கூடிய ஸ்தலம். இந்த பக்கத்தில் வேணுகோபால சுவாமி விசேஷமான வண்ண மூர்த்தியாக, இந்த பக்கத்தில் ஆண்டாள் கோதநாச்சியார். ரொம்ப அற்புதமான ஸ்தலம் இது. கொரக்கைன்ற கிராமத்தில் விசேஷமான பெரிய மண்டபத்தோடு கூடிய அற்புதமான ஸ்தலம் இது. அதே மாதிரி இந்த கோவிலுடைய விமானம் ரொம்ப விசேஷமான முறையில் புனருத்தாரணமான செய்யப்பட்டு ரொம்ப அற்புதமாக காட்சி தர்றது. பிரம்மாண்டமான விமானம் விசேஷமான வேலைப்பாடுகளோடு செய்து அற்புதமான விமான மூர்த்தி. இங்கே தெற்க பார்த்து ரங்கநாத சுவாமி விசேஷமாக, அதுக்கப்புறம் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள், ரொம்ப அற்புதமான விமானம். சீக்கிரத்தில் மகா சம்பரோக்ஷணையானது விசேஷமான முறையில் நடைபெற இருக்கிறது. விமானத்தோடைய மேற்கு பக்கத்தில் காளிங்கநர்த்தன கிருஷ்ணமூர்த்தி, ரொம்ப விசேஷமாக இந்த கிருஷ்ணர், அதுக்கு மேலே யோகா நரசிம்மமூர்த்தி. மேற்கு நோக்கிய வடக்கு நோக்கிய ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி, அற்புதமாக சீதா லக்ஷ்மண நமசமேதா ராமச்சந்திரமூர்த்தி, அதுக்கு மேலே பரவாசுதேவன், வேணுகோபாலன், கோவர்தனகிரிதாரியா கிருஷ்ணர். பிரம்மாண்டமான விமானம் மகா சம்பிரோக்ஷண கோஷம் காத்துருக்கு. எல்லா பக்தர்களும் கொரக்கை கிராமத்தில் இருக்கக்கூடிய வரதராஜ சுவாமியோடைய அனுகிரகத்துக்கு பாத்திரமுடியாக கேட்டுக்கிறோம். சுபமஸ்து.